Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நாளைய தினம் சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசை தினத்தில் 3 இடத்துல வீட்டில் கல்லுப்பு வைங்க. உங்களுடைய பண பிரச்சனை தீர்ந்து பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். கடன் 100% அடையும். கடன் பிரச்சனை தீரணும், நமக்கு வந்து பண வரவு இருக்கணும், வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கணும், நேர்மறை ஆற்றல் இருக்கணும். அடுத்தவருடைய கெட்ட எண்ணங்கள், அந்த பொறாமை குணத்தோட வராங்க, அவங்களுடைய பார்வை நம்ம வீட்டில் படக்கூடாது, எந்த விதமான எதிர்மறை ஆற்றலும் இருக்கக்கூடாது அப்படின்னா கட்டாயமாக இந்த விஷயத்தை நீங்கள் வீட்டில் செய்யுங்க. உங்களுடைய வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி மட்டும் இல்லாமல் பண பிரச்சனைகள் தீர்ந்து கடன் அடைய ஆரம்பிக்கும். ஸோ அது என்ன, எந்த இடத்துல வைக்கணும், இது டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், நம்ம கிட்ட பணம் சேரணும் அப்படின்னா முதல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் நீங்கணும், நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கணும். அப்போ தான் நம்ம கிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அடுத்து உங்ககிட்டயும் நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த கண் பார்வை, கெட்ட எண்ணங்களோட ஒரு சிலர் வந்து உங்களை பார்த்துருப்பாங்க, உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அவங்களுடைய அந்த பொறாமை குணம், அந்த கந்திருஷ்டி எல்லாமே நம்மக்கிட்டையும் நம்ம வீட்லேயும் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கட்டாயம் ரிமூவ் பண்ணி ஆகணும். அதற்கு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த அமாவாசை. இந்த அமாவாசை நாட்களை நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், உங்ககிட்ட நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பண வரவு வர்றது மட்டும் இல்லாமல் கடன் சுமையிலேருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடுவீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல ஒரு அமைதி நிலவும். எப்பொழுதுமே இந்த சண்டை சச்சரவுகள், ஒரு விதமான பதட்ட நிலை இருக்கும். வீட்டில் எப்பொழுதுமே சதா சண்டை நடந்துகிட்டே இருக்கும், ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை வீட்டில் நிலவ ஆரம்பிக்கும். இதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. கல்லுப்பு மகாலட்சுமியோட அம்சம். மகாலட்சுமி 108 பொருட்களை வாசம் செய்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான பொருள் தான் இந்த கல்லுப்பு. கல்லுப்பு எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணவரவு ஏற்பட தொடங்க ஆரம்பிக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் நீங்கள் கல்லுப்பு தொடர்ந்து வாங்கி பாருங்களேன், எப்படியாச்சும் ஒரு வழியில் உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். சுக்கிர ஓரை அப்படின்றது காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. So இதுதான் சுக்கிர ஓரை நேரம். இந்த நேரத்தில் இன்கேஸ் ராகுகாலம் யமகண்டம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் இருக்குது அப்படின்னா அதை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் வாங்குங்க. இந்த சுக்கிர ஓரையில் குறிப்பாக நீங்கள் வெள்ளை மொச்சை பயிர்னு சொல்லக்கூடிய இந்த மொச்சை பயிர் வாங்கினாலும் உங்ககிட்ட பண வரவு அப்படின்றது ஏற்பட தொடங்க ஆரம்பிக்கும், பணவசியம் ஏற்படும். இப்போ இந்த கல்லுப்பு நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 இடம் சொல்லியிருக்கேன். இந்த 3 இடத்துலையும் நீங்கள் வைக்கலாம். இல்லை ஏதாச்சும் ஒரு இடத்துல தான் என்னால் வைக்க முடியும் அப்படின்றவங்க அந்த இடத்துல கட்டாயமாக வைங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம அமாவாசைக்கான அந்த நேரம் அப்படின்றத பார்த்துடலாம். 8ஆம் தேதி நாளைய தினம் திங்கட்கிழமை அமாவாசை ஆரம்பிக்குது. அதாவது அதிகாலையே ஆரம்பிச்சிருது, 2:55க்கு ஆரம்பிச்சு அடுத்து அந்த நாள் முழுவதுமே இருக்குது. ஸோ இந்த 8ஆம் தேதி முழுவதும் இருக்குது. அடுத்து 9ஆம் தேதி அதிகாலையில் தான் முடியுது, 12:36 வரைக்கும் இருக்குது. ஸோ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து இரவு வரைக்குமே ஃபுல் அமாவாசை தான். இந்த நேரத்தை தவற விடாதீங்க, இந்த நாளையும் தவற விடாதீங்க.
என்னெல்லாம் நம்ம வந்து அமாவாசை தினத்தில் பரிகாரம் செய்வோமோ அது எல்லாமே கட்டாயமாக செய்யுங்க. எளிமையான விஷயங்கள் தான் நம்ம தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அது எல்லாமே ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும், ரொம்ப எளிமையாகவும் இருக்கும். ஸோ கட்டாயமாக இதை நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். நாளை தினம் பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்தின் கடைசி மாதமான பங்குனி அமாவாசை, அந்த மாதத்தோட கடைசி அமாவாசைன்னு கூட சொல்லலாம். அடுத்து நமக்கு சித்திரை பிறகு இருக்குது. இந்த வருடத்தோட கடைசி அமாவாசை, தமிழ் மாதத்தின் கடைசி அமாவாசையை நீங்கள் தவற விடாமல் இந்த ஒரு சில விஷயங்களை செஞ்சு பாருங்கள். நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் செய்யணுன்றதை டீட்டெயிலாக பதிவுகளை பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த மூன்று இடம்ன்றதுல முதல் இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலைவாசல். நிலைவாசலில் சின்ன சின்னதாக 2 அகல் விளக்கில் கல்லுப்பு போட்டு அப்படியே வச்சுருங்க. அது அப்படியே இருக்கட்டும், ஒரு 2-3 நாளைக்கு இருக்கட்டும். அதுக்கப்புறமா அதை எடுத்து தண்ணீரில் கரைச்சி விட்டுட்டு அதை வந்து கால்படாத இடத்துலையோ மண் பாங்கான இடத்துலையோ நீங்கள் ஊற்றி விட்டுடுங்க. அதே மாதிரி இந்த நிலைவாசல் ஏன் நம்ம கல்லுப்பு வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே வரும் பொழுது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் நிலைவாசலை தாண்டி தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே வரணும். அந்த மாதிரி நிலைவாசல் தாண்டி நம்ம பின்னாடியே ஏதாச்சும் வருது, ஏதாச்சும் நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னாலும் சரி, கந்திருஷ்டி எதுவாக இருந்தாலும் சரி, இது எதுவுமே நம்ம வீட்டை தாண்டி உள்ளே வராது. ஆல்ரெடி வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, எதிர்மறை ஆற்றல், கந்திருஷ்டி இது எல்லாமே வெளியே போயிடும். ஸோ நிலைவாசலில் கல்லுப்பு வைக்கிறது எப்பவுமே பழக்கமாக வச்சுக்கோங்க. குறிப்பாக இந்த அமாவாசை நாளில் வைக்கும் பொழுது அது இன்னும் அதிக சக்தி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. பிரபஞ்சத்தில் இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நிறையவே நேர்மறை ஆற்றல் இருக்கும், பாசிட்டிவிட்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நாட்களில் நம்ம நிறைய பாசிட்டிவிட்டி அட்ராக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதில் கல்லுப்பு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு பொருள்னு சொல்லலாம். இப்போ கேட்பீங்க, இதை நான் 3 நாள் வைக்கணுமா, இல்லை இந்த அமாவாசை நாள் மட்டும் வைக்கலாமான்னா உங்களுடைய விருப்பம் தான். இப்போ அமாவாசை நாள் முழுவதும் இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் இதை எடுத்து கரைச்சி விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 3 நாள் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை கரைச்சி விட்டுறலாம். ஸோ உங்களுடைய விருப்பம், உங்களுடைய டைம், நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இதை செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் அமாவாசை நாட்டில் கட்டாயமாக இந்த நிலைவாசலில் கல்லுப்பு வைங்க. அடுத்து இது முதல் இடம். அடுத்து இரண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே கல்லுப்பு வைக்கிறது. இது எந்த இடத்துல வேணால் வைக்கலாம் நீங்கள். குறிப்பாக ஹாலில் வைக்கும் பொழுது யாராச்சும் வர்றாங்க, வீட்டில் உட்காடுறாங்க, வரவேற்பறையில் உட்காடுறாங்க அப்படின்னாலும் சரி, சின்னதாக தான் ஒரு இடம் இருக்குங்க, அதுலேயே நாங்கள் வந்து கிச்சன் தடுத்து சின்னதாக இருக்கும் அப்படின்னாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் அந்த வர இடத்துல வீட்டுக்குள்ளே வந்ததும் எந்த இடம் இருக்கோ அங்கே ஒரு பவுலில் கல்லுப்பு கொட்டி வைங்க. இந்த கல்லுப்பில் ஒரு 27 மிளகும் ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் போட்டு வைங்க. இது ரொம்பவே சக்தி வாய்ந்த பரிகாரம். அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீர்த்து உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். 27 மிளகு அப்படின்றது 27 நட்சத்திரங்களை குறிக்கிறது. ஸோ இந்த அமாவாசை நாட்களை இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. ஒரு 2-3 மாதங்களே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். வைத்த ஒரு 15 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த கந்திருஷ்டி, நெகட்டிவிட்டி இதை அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கும். ஸோ இதை எடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மிளகு அப்படியே கால்படாத இடத்துல போட்டுடுங்க. பச்சை கற்பூரம் ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சிரும் காற்றுல. அதையும் தண்ணி சின்னதாக இருக்குன்னா அதை பரவாயில்ல, அதையும் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. கல் உப்பு தண்ணியில் கரைச்சி அதை வந்து வெளியே ஊற்றிடுங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான். 15 நாளுக்கு ஒரு முறை இதை வந்து நம்ம மாற்ற போகிறோம். ஸோ அமாவாசையில் வைக்கிறீங்கன்னா அடுத்து பௌர்ணமியில் மாற்றணும், அதே மாதிரி அடுத்த அமாவாசையில் மாற்றணும். இந்த மாதிரி தொடர்ந்து இதை மாற்றிட்டே வாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வச்சுருக்கேன் அப்படின்றவங்க, இப்போ நான் வந்து அமாவாசையில் செய்யலை, ஒரு வாரம் முன்னாடியோ இல்லை எப்போவோ இதை நான் வந்து வச்சுட்டேன், நான் மாற்றலாமான்னு கேட்டால் கட்டாயமாக மாற்றலாம். ஸோ தொடங்கும் நாள் எப்பொழுது வேணால் இருக்கலாம். அதை மாற்றுறது பார்த்திங்கன்னா அமாவாசை பௌர்ணமியாக இருக்கட்டும். இப்போ வந்து நாளை தினம் அமாவாசை நெருக்கத்தில் இருக்கிறதுனால நீங்கள் நாளை தினமே இதை ஆரம்பிக்கலாம். ஸோ இதை பதிவை இன்கேஸ் அப்புறமா பார்க்குறீங்க அப்படின்றவங்க எப்போ பார்க்குறீங்களோ அதை நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. அதற்கப்புறமா தொடர்ந்து இந்த அமாவாசை பௌர்ணமியை தவற விடாமல் இந்த மாதிரி மாற்றி வச்சுட்டே வாங்க. ஒரு 15 நாட்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த நெகட்டிவிட்டியும் இழுத்து வச்சிருக்கும். ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இந்த கல்லுப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் தவிர்த்து எல்லா ரூம்லேயுமே நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கல்லுப்பு வைங்க. இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவிட்டியும் இழுத்து வச்சிருக்கும். வீட்டில் நெகட்டிவிட்டி இல்லைனா மட்டும் தான் நம்ம கிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை எப்படி கொண்டு வரணும்னு ஆல்ரெடி நான் உங்களுக்கு பதிவில் சொல்லியிருக்கேன். நல்ல வாசனையாக வச்சுக்கோங்க வீட்டை. எந்த விதமான குப்பைகளும் சேர்க்காதீங்க, அழுக்கு துணி சேர்த்து வைக்காதீங்க, ஒட்டடை சேர்த்து வைக்காதீங்க, இந்த உடைந்த பொருட்களை சேர்த்து வைக்காதீங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது எல்லாமே நமக்கு வந்து அந்த நெகட்டிவிட்டியை அப்சர்வ் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ இது எல்லாமே தூக்கி போட்டுட்டோம் அப்படின்னாவே நமக்கு பாசிட்டிவிட்டி ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு ஒரு சின்ன அகல் விளக்கோ இல்லை பவுல் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து பவுலில் பயன்படுத்தி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்றவங்க வீட்டோட 4 மூலைகள் உள் பகுதிகளையும் பார்த்திங்கன்னா 4 அகல் விளக்கில் கொஞ்சமாக கல்லுப்பு கொட்டி இந்த அமாவாசை நாளில் மட்டும் வச்சுருங்க. இந்த இன்னைக்கு இரவு வைக்கிறீங்க இல்லை நாளைக்கு வைக்கிறீங்கன்னா அது ஒரு 3 நாள் இல்லை ஒரு நாள் அப்படியே இருக்கட்டும். அடுத்து எடுத்து கரைச்சி விட்டுடுங்க. இந்த மாதிரியும் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து மூன்றாவது இடம், முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளியல் அறை. நம்ம குளிக்கிற இடத்துல கட்டாயமாக கல்லுப்பு வைக்கணும். ஒரு பவுலில் கொட்டி கால் படாத, இந்த கைப்படாத இடத்துல, தண்ணீர் படாத ஒரு இடத்துல பார்த்து ஹைட்டாக மேலே வச்சுருங்க. அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளுக்கு ஒரு தடவை மாற்றினா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 3 விஷயங்கள் தவிர்த்து இப்போ நான் வந்து ஹாலில் மிளகு இது எதுவுமே வைக்காமல் ஜஸ்ட் கல்லுப்பு மட்டும் வைக்கலாமான்னா கட்டாயம் கல்லுப்பு மட்டும் ஹாலில் வச்சுருங்க. முடிஞ்சவங்க இந்த மிளகு போட்டு வைங்க. ஏதாச்சும் ஒரு கல்லுப்பு அப்படின்றது வீட்டோட ஹாலில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த 3 இடத்துல கல்லுப்பு வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை சக்திகள், ஆற்றல்கள் நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். வருமானம் அதிகரித்து பண வரவு உங்களுக்கு ஏற்பட தொடங்கும். கடன் பிரச்சனையிலிருந்து சீக்கிரமாகவே நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. கடன் ஏற்படுறதுக்கான அந்த சூழ்நிலை உருவாகாது. பண வரவு இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம கடன் சுமையிலிருந்து வெளியே வந்துடும், கடன் அடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படிப்பட்ட எளிமையான விஷயங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும் அப்படின்ற பட்சத்தில் அதை கட்டாயமாக தொடர்ந்து செய்யுங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம அமாவாசை தினத்தில் செய்யக்கூடிய தானங்கள், அதே மாதிரி எப்படி சுற்றி போடுறது, இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவுகளை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் கட்டாயமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.